நீங்கள் பார்க்க போகிறது டாட்டா மெகா எக்ஸல் 2018 மாடல், ஒரே owner, single owner, first owner. வண்டி தெளிவான வண்டி. வண்டியை பாருங்கள், இன்டீரியர்லாம் பாருங்கள், எல்லாமே தெளிவாக இருக்கும். மெகா எக்ஸல் பவர் ஸ்டேரிங் வந்துடும். தொட்டி 8 நீளம் வந்துடும், தொட்டி நீளம் வந்துடும். டாட்டா 7 8 வந்துடும். அந்த தொட்டி நீளம். உங்களுக்கு டிரைவருக்கு உடம்பே வலிக்காது. ஸ்டீரிங் தனியாக இருக்கும் ஓட்டுறதுக்கு. டிரைவருக்கு அப்படி பிச்சு பூவாக இருக்கும் ஓட்டுறது வண்டி ஓட்டுறது. சும்மா வண்டி ஸ்டார்ட் பண்ணி திருக்கணும், ஆஃப் பண்ண சுத்தாது. 18 மாடல், ஒரே ஓனர். இப்போ ரேட்டு 3.40. வண்டி nellai cars pavoorchathram, தென்காசி மாவட்டம் வாங்க. முழு வீடியோ tamil24/7 பார்த்துட்டு அவருக்கே ஃபோன் பண்ணுங்க. வணக்கம், nellai cars pavoorchathram. நீங்கள் பார்க்க போகிற வண்டி டாட்டா மெகா எக்ஸல் 2018 மாடல், 2 ஓனர், கிலோமீட்டர் 34 தான் ஓடி இருக்கும். தெளிவான வண்டி, வேலை இல்லாத வண்டி. வண்டியெல்லாம் சார்ஜ் பண்ணி போயிட்டே இருக்கலாம். ஆயிரம் மட்டும் மாற்றி ஓட்டிகிட்டு இருக்கலாம் வண்டி. எல்லா வேலையும் பார்த்தாச்சு. வண்டி சுற்றி சுற்றி பாருங்கள், சுற்றி சுற்றி காட்டுங்க. டாட்டா மெகா எக்ஸல் 2018 மாடல், 2 ஓனர். ஒரு ரேட்டு 3.40. நேரம் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நேரம் வந்து பாருங்கள். தென்காசி மாவட்டம் பாவூர்ச்சத்திரம் வாங்க. nellai cars pavoorchathram. நீங்கள் பார்க்க போகிறது மாருதி சூப்பர் கேரி பெட்ரோல் வண்டி, ஒரே ஓனர் வண்டி. டயருக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். எல்லா வேலையும் பார்த்த மாட்டேன், எல்லாமே சொல்லவே வேண்டாம். நீங்கள் இப்போ வீடியோவை பாருங்கள், சொல்லணும்னு அவசியம் கிடையாது. எல்லாமே நான் போட்டுருவோம். போட்டு வேலை பார்த்துருவோம். வரணும், சார்ஜ் பண்ணணும், போயிட்டே இருக்கணும். ஆயிலை மாற்றணும், ஓட்டணும், அவ்வளோதான். எந்த வண்டியும் பார்த்து வேலை பார்க்கணும்னு அவசியமே கிடையாது. 2021 மாடல், ஒரே ஓனர், மாருதி சூப்பர் கேரி பெட்ரோல் வண்டி. ரேட்டு 3,35,000 ரூபா சொல்லுதோம். நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி நேரில் வண்டியை பாருங்கள். வண்டியை பார்த்தா தான் உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு மாருதி சூப்பர் கேரி பெட்ரோல் வண்டி, ஒரே owner, single owner, first owner. வெறும் 3.35. டாட்டா மெகா எக்ஸல் 2018 மாடல், ஒரே ஓனர் தான். எஃப்சி ஒரு 18 மாதம் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு 8-9 மாதம் இருக்கும். வண்டியில் எல்லா வேலையும் பார்த்தாச்சு. டயர் போட்டாச்சு, எஃப்சி காட்டி இன்சூரன்ஸ் போட்டாச்சு, எல்லாம் கம்ப்ளீட். டயர்லாம் காட்டும், சூப்பராக இருக்கும் டயர்லாம். 4 டைம் பேக்கில் எம்ஆர்எஃப், ரெண்டு அப்போலோ டயர் போட்டாச்சு. வரணும், சார்ஜ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். வேறு வேலையே கிடையாது வண்டியில். டாட்டா மெகா எக்ஸல் 2018 மாடல், ஒரே owner, single owner, first owner, diesel வண்டி, பவர் ஸ்டீரிங் வண்டி. எப்படி இருக்கு இந்த செட்டு மாட்டி பீக்கெல்லாம் மாட்டியாச்சு. 18 மாடல், ஒரே ஓனர், ரேட்டு 3,40,000 ரூபா. மேலே கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். nellai cars pavoorchathram. வணக்கம், nellai cars பாவூர் தென்காசி மாவட்டம். நீங்கள் பார்க்க போகிறது வண்டி i2 படா தோஸ்து, ஒரே ஓனர். வண்டியை பாருங்க, சூப்பராக 4 டயர், புது டயரு, அப்போலோ டயரு. அப்படியே முள் முறையாக முனை முறையாகவும் இருக்கா டயரு. எஃப்சி 2 வருஷம் ஒரு இதெல்லாம் கரெக்டாக காட்டி கொடுத்துருவோம். ஒரே ஓனர், தென்காசி நம்பரு, தெளிவான வண்டி, வடா தோஸ்து வண்டி, டீசல் வண்டி. வண்டியை பாருங்க, தெளிவாக இருக்கும். வண்டி எந்த வேலையும் இருக்காது. எடுக்கணும், ஆயில மாத்திரம் ஓட்டணும், அவ்வளோதான். கிலோமீட்டர் ஒரு 40 தான் ஓடும் கிலோமீட்டர்.
பட தோஸ்து i2. இதோட ரேட்டு வந்து 8,30,000 ரூபா. நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நேரில் வந்து பாருங்கள். தென்காசி மாவட்டம் பாவூர்ச்சத்திரம் வாங்க. nellai cars பார்க்க போகிறது i3 plus தோஸ்து, பட தோஸ்து, ஒரே owner, single owner, first owner. Kilometre வெறும் 24, 24 ஓடி இருக்கு. டயரை காட்டும், எல்லா டயரும் புது டயராக அப்படி இருக்கும். இந்த டயரை காட்டும், நல்லா உள்ள காலேஜுக்கு உள்ளே கொண்டு காட்டும். அப்படி இருக்கு. செப்புனி இறக்கவே இல்லை. செப்புனி காட்டும். எப்படி செப்புனி புது டயராக இருக்கா? புது வண்டி 12 லட்சம் ரூபா, வெறும் 9 லட்சம் ரூபா தான். nellai cars ஆடி ஆஃபர், இன்னும் குறைச்சி கொடுப்போம். தெளிவான வண்டி, ஒரு ஓனர் வண்டி, i3 plus, kilometre வெறும் 24, 24 ஓடி இருக்கு வண்டி. nellai cars பாவூர்ச்சத்திரம் வாங்க. தென்காசி மாவட்டம் வாங்க. வெறும் 9 லட்சம், 9 லட்சம், 9 லட்சம் வாங்க. தென்காசி மாவட்டம் பாவூர்ச்சத்திரம் வாங்க. அதுக்கப்புறம் மஹிந்திரா பிக்கப்பு, சின்ன வண்டி, டி இன்ஜின், சாதா இன்ஜின், 2011 மாடல், ரெண்டே ஓனர் தான். எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் கரெக்டாக காட்டி கொடுத்துருவோம். டயர்னாலுமே ஆவரேஜ் அரை கண்டிஷன் இருக்கும். இல்லை எந்த அளவுக்கு டீசல் வண்டி, நல்ல எந்த வேலையுமே அப்படி எடுத்து அப்படி ஓடலாம். பாருங்க, வண்டி சூப்பராக இருக்கும். 2011 மாடல் மஹிந்திரா பிக்கப், சின்ன பிக்கப், சாதா இன்ஜின், பொலிவோ பிக்கப். 7 பெட்டி தான் இருக்குது. டூல்ஸ் பாக்ஸா. 2011 மாடல் மஹிந்திரா பிக்கப், ரெண்டு ஓனர், எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் கரெக்டாக காட்டி கொடுத்துருவோம். ரேட்டு 3 ரூபா. நேரில் கண்டிப்பாக குறைச்சி நேரில் வந்து பாருங்கள். தென்காசி வாங்க, nellai cars வாங்க. மஹிந்திரா பிக்கப்பு 2015 மாடலு, பிக்கப் பவர் ஸ்டேரிங் வந்துடும். பெரிய வண்டி, ரெண்டே ஓனர் தான். வண்டி எல்லா வேலையும் இப்போ டயர் போட்டு கொடுத்துருவோம். டயர் கரெக்டாக இருக்கும். ரெண்டு புது டயர் போட்டு கொடுத்துருவோம். பேக்கு ரெண்டு வாழைக்காய் பட்டன் கிடக்கும். 15 மாடல், ரெண்டே ஓனர், டிஏ இன்ஜின், ஃபுல்லாக சாதா இன்ஜின். ஆசிலேட்டர் கூட சாதா தான் வரும், சென்சாரே வராது. தொட்டிங்கன்னா அரை நீட்டு இருக்குது. தொட்டியும் அரை நீட்டு இருக்குது. அரை நீட்டு இருக்கா? 15 மாடல், சாதா இன்ஜின், ரெண்டே ஓனர் தான். எஃப்சியெல்லாம் கரண்டில் இருக்குது. ரேட்டு 5,45,000 சொல்கிறோம். நேரில் வந்து கண்டிப்பாக கொஞ்சம் குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க, nellai cars வாங்க.